கொஸ்லாந்தை மீரியபெத்த பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் துக்க அனுஷ்டிப்புகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் இடம்பெற்றன.
கொஸ்லாந்த மண் சரிவில் காணாமற் போனவர்களை கண்டுபிடித்து தருமாறும் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்துமாறும் இந்த சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கோரி பொகவந்தலாவ பகுதியில் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பொகவந்தலாவ நகரில் இன்று இடம்பெற்ற இந்த கவனயீர்ப்பு போராட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். பொகவந்தலாவ, செல்வகாந்த, கொட்டியாகலை, குயினா தோட்டம், பொகவானை, டென்சின் மற்றும் சீனாகோலை ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். அத்துடன் மலையகத்தில் காணப்படும் மண் சரிவு அபாயங்களிலிருந்து தம்மை பாதுகாக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மலையக மக்கள்னால தான் எல்லா ஊழியரும் சம்பளம் வாங்குறாங்க. எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளோ எந்த வசதியோ மலைநாட்டு மக்களுக்கு நடக்கிறதே இல்லை. ஒரு தேர்தலுன்னு வர்றப்ப அவ்வளோ அமைச்சர் மாரும் வருவாங்க, போகாத இடமெல்லாம் போகாம நாங்களும் பார்க்காத முகமெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா அந்த தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு எந்த இதுவுமே வர்றதில்லை, எந்த சலுகையுமே இந்த மலைநாட்டு மக்களுக்கு நடக்கிறது இல்லை.
ஏன்னா வந்து எங்களை சுத்தி இருக்கிறது அவ்வளவு மலைத்திட்டுகள் தான். அந்த மலைத்திட்டு எப்ப வந்து எங்களை இடிச்சு தள்ளுங்கிற சொல்ல இயலாது. அதனால தயவு செய்து மலையக அரசியல் பிரமுகர்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள், ஓட்டு கேட்கறது வந்து எல்லாத்துக்கும் உரிமை. நீங்க ஓட்டு கேட்கறது உங்ககிட்ட உரிமை, போடுறது எங்கிட்ட உரிமை, இல்லைன்னு சொல்லல. தயவு செய்து எல்லா அரசியல் பிரமுகர்களும் ஒன்றிணைஞ்சு tamil மக்களுக்காக உங்கள் சேவையில சரியா செய்றீங்களா இருந்தா தொடர்ந்து வர காலப்பகுதியில தேர்தலுக்கான வாக்குறுதி எடுத்துட்டு மலையத்துக்கு வாங்க, இல்லாட்டி யாரும் மலையத்துக்கு வராங்க. பதுள பிரதேச கடந்த தேர்தல் டைம்ல அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு போன தேர்தல் பிரசார கூட்டத்துக்கு சென்றவங்க ஏன் அந்த மண் சரிவான இடத்துக்கு போய் சரியான தகவல்களை எடுத்துக்கல? ஸ்கூலுக்கு போய் பாடசாலை போயிட்டு வந்த பிள்ளைய திருப்பி வந்து அந்த இடத்துக்கு பார்க்கல, தாயும் இல்ல தகப்பனும் இல்ல, இருந்த அந்த வீடும் இல்ல, அந்த பிள்ளையோட நிலைமை என்ன? நாளைக்கு எனக்கு எங்களுக்கும் இந்த எங்க மக்களுக்கு வரலாம், இந்த பொகவந்தலா பிரதேசத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் வரலாம்.
இந்த மக்கள் தீர்மானிச்சு இந்த தேர்தலில் அவங்களுக்கு நல்ல பாடம் புகட்டுனா அவங்க அடுத்த நாள் தோத்த பிறகு இந்த மக்களை தேடிக்கிட்டு அவங்க கட்டாயம் நாளைக்கு எங்கள்கிட்ட வந்து காலடியில் விழுவாங்க. அது இந்த மக்கள் கையில தான் இருக்கு. அது அதனால இந்த தோட்ட தொழிலாளி அவங்க இந்த பொம்மையா வச்சு நாடகம் போடாம இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த இதுக்கு இந்த எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை எடுத்து கொடுக்கணும்னு கட்டாயம் வேண்டுகிறோம்.
சில அமைச்சர்மார்கள் ரெண்டு ஒருத்தர் தாங்க நின்று ஒவ்வொரு நீ சொல்லிக்கிறாங்க. இதே ரங்கா சார் வந்து பல விதங்களையும் காட்டியிருக்காரு. நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் டிவியில. அந்த ரங்கா சார் இன்னும் பல அமைச்சர் ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் அதுல வந்து மிண்டு மின்னுக்கு மின்னுக்கு பேசுறாங்க. மத்த அமைச்சர்மார்லாம் எங்க எங்க போனாங்க? அந்த நேரத்துல வர்றாங்க, ஓட்டு தாங்கிறாங்க. எங்கெங்கயோ மண்ணு சரிவாகுது. நாங்க போறோம், காலையில வேலையை செய்யறோம். அங்க என்ன நடக்குது, எவ்வளவு நடக்குதுன்னு துரமாட்ட போய் பேசினா உங்களுக்கு அமைச்சர்மாங்க இருக்காங்க தானே, உங்களுக்கு பெரிய பெரிய முக்கிய சேர்ப்பாங்க இருக்காங்க தானே அப்படின்னு பேசுறாங்க. முன்னூறு வருஷத்துக்கு முன்னுக்கு கட்டின லயம், அந்த லயம் இன்னைக்கு எத்தனை ஆட்டு பட்டியோட சின்ன பட்டி, அந்த பட்டியில தான் இருந்து அவங்களோட ஜீவனத்தை கொண்டு போறாங்க.
ஒவ்வொரு மந்திரிமாரும் மாசம் அஞ்சு வீடு கட்டியிருந்தா கூட அஞ்சு வருஷத்துக்கு இன்னைக்கு ஏழுநூறு எட்நூறு வீடு கட்டியிருக்கணும். ஆகவே எங்களுக்கான வீடு வசதியை செஞ்சு கொடுத்துட்டு நாங்க இருக்கிற பாதிப்பான இடத்துல இருந்து எங்களை போக சொல்றதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு சரியான இடத்தை எங்களுக்கு சரியான இடத்தை செஞ்சு கொடுத்துட்டு எங்களை அப்புறப்படுத்துமாறு வேண்டுகிறோம்.
மீரியபெத்த மண் சரிவு சம்பவத்தில் உயிர்நீத்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தம்பேத்தன தோட்ட மக்கள் அமைதி ஊர்வலம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். தம்பேத்தன தோட்டத்தின் நான்கு பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் இதில் பங்கேற்றிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். தோட்ட நிறுவனங்களினால் இன்று தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவிருந்த சம்பளத்துடன் மேலும் ஒரு தொகை பணத்தை சேகரித்து மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கவும் தம்பேத்தன மக்கள் இன்று தீர்மானித்திருந்தனர்.